இப்போ வந்து இங்கெல்லாம் வந்து ஏன் வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்குது? ச சீனாவோட ஒப்பிடும்போது இந்தியாவில் வந்து எலக்ட்ரானிக்ஸோட பொருட்கள்லாம் விலை கொ விலை அதிகமாக இருக்குது இந்தியாவில். சீனாவில் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம வந்து டொ எலக்ட் எலக்ட்ரிக் பைக் எடுத்துக்கோங்க, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், இதெல்லாம் வந்து சீனாவில் நம்ம நாட்டு மதிப்பீட்டுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி விலை அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சீனாவில் வந்து உற்பத்தி நிறைய அதிகம், எல்லாருமே பயங்கரமாக உழைக்கிறாங்க. அந்த நாட்டு மக்கள் பயங்கரமாக உழைக்கிறாங்க. எல்லா எல்லா எலக்ட்ரானிக் எல்லா உற்பத்தியிலையுமே அவங்க கடுமையாக உழைக்கிறாங்க. அதனால் உற்பத்தி அங்கே அதிகம். அதனால் அங்கே விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே வந்து தேவை அதிகமாக இருக்குது, உற்பத்தி ரொம்ப குறைவு குறைவாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து இந்த மாதிரி அதாவது உற்பத்தி பண்ணுற அந்த உற்பத்தி தொழிலாளர் தொழிலாளர்கள் இருக்காங்கள்ல, நல்ல நுட்பம், அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்ச உற்பத்தியாளர்கள், உற்பத்தி தொழிலாளர்கள் அவங்க இங்கே ரொம்ப கம்மி. அதனால தான் இங்கே வந்து தேவை அதிகமாக இருக்குது, உற்பத்தி மிக மிக குறைவாக இருக்குது. க இங்கே வந்து படிப்பறிவு வந்து சீராக இல்லை, எல்லாருமே ஒரே மாதிரி படிக்கலை. படித்தவங்க படிக்காதவங்க படிக்காதவங்களும் கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு படித்தவங்க, ப்ளஸ் டூ முடித்தவங்க, டென்த்து முடித்தவங்க அப்படி இருக்காங்க. ஆனால் வந்து ஜஸ்ட்டு பாஸு, படிப்பே வராமல் இங்கே இங்கே உள்ள கல்வி முறை அந்த மாதிரி இருக்குது. தாய்மொழியில் கல்வி இல்லை. அதனால் இங்கே வந்து கல்வி கற்றவர்கள் வந்து கல்வி கற்காதவர்களே நிறைய பேர் இருக்காங்க. கல்வி கற்றவர்கள் கூட சும்மா பேருக்கு கல்வி கற்றவர்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க. இங்கே வந்து தொழில் அறிவு இந்த தொழில்நுட்ப உழைப்பாளர் இருக்காங்களா, உழைப்பாளிகள், அவங்க வந்து இந்தியாவில் குறைவு. இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க, நிறைய பேர் நல்லா எல்லாருமே சீராக படிச்சிருக்காங்க. அது மாதிரி கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அங்கே வந்து இந்த மாதிரி இப்போ நூறு சதவீத கல்வி தகுதி இந்த சீனா, ஜப்பான் இங்கெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் நூறு சதவீத கல்வி தகுதி, ரொம்பவும் நல்லாவும் படிச்சிருக்காங்க. அங்கே வந்து கடினமாக உழைக்கிறாங்க. நல்ல ஒரு குடிசை தொழில் மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருளை பொருட்கள், ஒரு எலக்ட்ரானிக்ஸு ப உபயோகப் பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து கூடி குடிசை தொழில் மாதிரி உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்க அந்த அளவுக்கு நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி வந்து அங்கே நிறைய இருக்கிறனால அதோட விலை குறைவாக இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வந்து எப்போவுமே நமக்கு விலை அதிகமாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா இங்கே தொழிலாளர்கள் கம்மி. இங்கே வந்து படித்தவர்கள் ப படித்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் மிக மிக குறைவு. நம்முடைய கல்வி முறை அதுக்கு காரணம். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம தாய்மொழியில் கல்வி கற்கலை. அதனால் கல்வி கற்கிறதே நமக்கு ரொம்ப கஷ்டம். தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கல்வி கற்றவங்க தான் தொழில் செய்ய போகிறாங்க. இங்கே கல்வி கற்கவே முடியாத ஒரு குரூப் இருக்குது இந்தியாவில். இந்தியாவில் கல்வி கற்கவே முடியாதவர்கள்னு ஒரு பெரிய எண்ணிக்கை இருக்குது. அது நாளுக்கு நாள் அந்த எண்ணிக்கை உயர்ந்துக்கிட்டே வருது.
இங்கே படிக்கவே முடியல. இந்த தாய்மொழியில் கல்வி இல்லைங்கிறதுனால இந்தியாவில் படிக்கவே முடியல. ஆனால் அதனால் அதனால் இங்கே தொழில் செய்கிறதும் கஷ்டமாக இருக்குது. தொழிலையும் படிப்பு படிப்பில் ஆங்கில கல்வியின் ஆதிக்கம், ஆங்கில மொழியின் ஆதிக்கம் இருக்குது. இங்கே கல்வியில் வந்து ஆங்கில மொழியின் ஆதிக்கம், அதுபோல் தொழில்லையும் ஆங்கில மொழியின் ஆதிக்கம். அதனால் இந்தியாவில் வந்து படிக்கவும் முடியல, படிப்பது என்பது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதே போல் தொழில் செய்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒரு ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்கள் இங்கே வந்து இந்தியாவில் ரொம்ப ரொம்ப குறைவு. இங்கே உள்ள இந்தியர்களின் தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இந்தியாவில் உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்கள் மிக மிக குறைவாக இருக்காங்க. அதனால் போட்டி வந்து உற்பத்தியும் ரொம்ப குறைவு. இங்கே தேவை அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் இங்கே உற்பத்தி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் விலை அதிகமாக இருக்குது. இந்த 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 மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் இல்லை அது எந்த விவசாய பொருட்களாக கூட இருந்துக்கிட்டோம். அவங்க வந்து இப்போ சீனா எடுத்துக்கிட்டிங்கன்னா சீனாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா துறையிலுமே அவங்க வந்து அதிகப்படியான உற்பத்தியை பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாராலையும் ஒரு அதிக தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு உழைப்பாளிகளாக இருக்காங்க எல்லாருமே. அதனால் உற்பத்தி வந்து எல்லா துறையிலையும், விவசாயத்துறையாக இருக்கட்டும், உணவு உற்பத்தியாக இருக்கட்டும், இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இதோட உற்பத்தியாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் அங்கே வந்து போட்டி போட்டு உழைக்கிறதுனால உற்பத்தி ரொம்ப அதிகம். அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்கு வேறு ஏற்ப ஏற்றுமதி பண்ணுறாங்க. தன்னுடைய தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு மீ அதிகப்படியாக வெளிநாட்டுக்கு வேறு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போ இந்தியாவில் உள்ளவங்களோட தேவையை கூட சீனாக்காரங்களால் பூர்த்தி செய்ய முடியுது. இந்தியாவில் உள்ளவங்களோட எலக்ட்ரானிக்ஸ் தேவையை கூட சீனாக்காரங்களால் பூர்த்தி செய்ய முடியுது, ஜப்பான்காரங்களால் பூர்த்தி செய்ய முடியுது. ஆனால் இந்தியர்களால் இந்தியர்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியல. நமக்கு ஒன்று தேவைன்னா நம்ம சீனாக்காரங்கிட்ட தான் போய் வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ ஏதாவது இங்கே ஒரு மெட்ரோ ட்ரெயினை அவங்கள தான் வர வைக்க வேண்டியிருக்கு. மெட்ரோ ட்ரெயின் போடணுமா, அதுக்கு ஜப்பான்காரங்களையும் சீனாக்காரங்களையும் வர வைக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு அப்போ நான் அதனால தான் இங்கே வந்து விலை அதிகம் விலை அதிகமாக இருக்குது. ஒரு பொருளோட விலை, ஒரு எல ஒரு எலக்ட்ரிக் பைக்காக இருக்கட்டும், இது வந்து ஏன் விலை அதிகமாக இருக்குன்னா இங்கே படித்தவர்கள் குறைவு, அதே நேரத்தில் உற்பத்தி வந்து உற்பத்தியும் ரொம்ப குறைவு, தேவை அதிகமாக இருக்குது. அதனால வந்து இங்கே ஒவ்வொன்றோட விலை அதிகமாக இருக்குது. இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா two wheeler, electric bike, two வீலர்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி. நம்ம நாட்டு பணத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தில் அங்கே எல்லாமே கிடைக்குது. காரணம் என்னென்னா அங்கே அவ்வளோ உற்பத்தி ஏகப்பட்ட, அது மாதிரி உணவுப் பொருளாக இருக்கட்டும் எல்லாமே அந்த நாட்டு மக்கள் வாங்குகிற விலையில் இருக்குது, வாங்க முடியாத விலையில் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு உணவுப் பொருள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் அது வந்து விலை அதிகமாகவே இருக்குது. இங்கே உள்ள மக்களால் வாங்க முடியவில்லை. இங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு பொருளையோ அல்லது ஒரு உணவையோ வாங்கணும்னா அவர் வந்து அதிக பொருளாதாரம் வாய்ந்தவரால் தான் முடியும். ஒரு நல்ல பணம் உள்ளவரால் மட்டும்தான், ஒரு நல்ல ஒரு பணக்காரரால் மட்டும்தான் நல்ல சத்தான உணவுகளை வாங்க முடியும். இங்கே உற்பத்தி ரொம்ப குறைவாக இருக்குது உணவுப் பொருளோடு. ஏன்னா உற்பத்தி செய்கிற அந்த வல்லுநர்கள் இருக்காங்கள்ல, ஒரு தொழிலாளர்கள், படித்த தொழிலாளர்கள், திறமை வாய்ந்த தொழில், அது இந்தியாவில் ரொம்ப குறைவு. காரணம் என்னென்னா கல்வி முறையில் உள்ள சீர்கேடு, ஆங்கில மொழியின் ஆதிக்கம். இங்கே படிக்க முடியல, படிப்பதற்கு ஆர்வமாக இருக்காங்க. அது உலகம் முழுக்க ஆர்வங்கிறது வந்து உலகம் முழுக்க எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கான இங்கே இங்கே வந்து படிக்க முடியல. இப்போ ஜப்பான்காரங்கன்னா அவங்க தாய்மொழியில் ஈஸியாக படிக்கிறாங்க, ஈஸியாக தொழில் செய்கிறாங்க. அதனால் அங்கே எல்லாமே வந்து ஒரு சமச்சீரான ஒரு கல்வி முன்னேற்றம். எல்லாருமே படித்தவங்களா இருப்பாங்க. சீனாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படித்தவங்களா இருப்பாங்க, ரொம்ப திறமையான கல்வியாளர்களாக இருப்பாங்க, திறமையான தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் படிக்கவே முடியாதவங்க இந்த ஆங்கில மொழியின் ஆதிக்கத்தினால தொழிலையும் சரி கல்வியிலையும் சரி படிக்கவே முடியாத ஒரு கூட்டம் பெரும்பகுதி இருக்குது. அதில் கொஞ்சம் தப்பி தப்பி படித்து வராங்க பாருங்கள், அவங்களையும் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. மிச்சம் மீதி இருக்க கொஞ்சம் பேரை வச்சு தான் இந்தியர்களின் தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது. எல்லா துறை, நிறைய துறையிலேருந்து நமக்கு தேவை வருது. உணவுத்துறையாக இருக்கட்டும், விவசாய உற்பத்தி, இப்படி அது மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், இது மாதிரி ஒரு வாகனமாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இப்படி இப்படிப்பட்ட தேவைகள் வந்து இந்தியாவில் ரொம்ப உற்பத்தி குறைவு. காரணம் இங்கே வந்து தொழிலாளர்கள் படித்தவர்கள் மிக குறைவு. அதனால் வெளிநாட்டிலேருந்து தான் இப்போ நிறைய நமக்கு உற்ப நமக்கு இறக்குமதி செய்து இந்தியர்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கு. இந்தியர்களால் இந்தியர்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியல. இங்கே உற்பத்தியாளர்கள் கம்மி. அந்த அளவுக்கு கல்வித்திறன் படித்தவர்கள் இங்கே வந்து ரொம்ப குறைவு. ஆனால் ச சீனாவில் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே படித்தவங்களா இருக்காங்க, சமச்சீராக படித்தவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு படிக்கிறது ஈஸி. அவங்க தாய்மொழியிலே படிக்கிறதுனால, தாய்மொழியிலே தொழில் செய்கிறதுனால அவங்களுக்கு படிக்கிறதும் ஈஸி, தொழில் செய்கிறதும் ஈஸி. அதனால் படிக்காதவங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனையே அங்கே கிடையாது. முன்னேறிய நாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா படிக்காதவங்கங்கிற பிரச்சனையே அங்கே கிடையாது. எல்லாருமே படிச்சிருக்காங்க, ரொம்ப அதிகமாக வேறு படிச்சிருக்காங்க, திறமையாளர்களாக இருக்காங்க. ஒரு வே எல்லாத்தையும் நவீன முறையில் பண்ணுவாங்க. விவசாயமாக அதில் நவீன முறையில் பண்ணுவாங்க. அதனால் பயங்கர உற்பத்தி, நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவு உற்பத்தி, த அதுக்கு வாங்குகிற விலையில் இருக்கும். ஊட்டச்சத்தான உணவுகள்லாம் அங்கே வந்து வாங்குகிற விலை வ விலையில் இருக்கும். பழங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாம் வாங்குகிற விலைகள். இந்தியாவில் பார்த்திங்கன்னா பழத்தெல்லாம் நீங்கள் சாமானியர்களால் வாங்கி சாப்பிட முடியாது. இங்கே உற்பத்தி ரொம்ப குறைவு. இந்த மாதிரி தான் வந்து அப்போ இந்தியர்களுக்கு இந்தியர்களுடைய வாழ்க்கை முறை, அங்கே உள்ள வாழ்க்கை முறை, இங்கே ஏன் விலைவாசி அதிகமாக இருக்குது, இந்தியாவில் வந்து ஏன் விலைவாசி அதிகமாக இருக்குது? இப்போ வெளிநாட்டுக்காரங்கன்னா அவங்க அவங்களுக்கு எல்லா பொருட்களும் வாங்குகிற விலையில் இருக்குது. மிச்சம் இன்னும் மீதம் அதிகமான உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு வேறு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஏற்றுமதி அந்த அளவுக்கு இருக்க காரணம் என்னென்னா கல்வி முறையில் நம்மக்கிட்ட இருக்கிற ஆங்கில ஆங்கில மொழியின் ஆதிக்கம், அப்புறம் தொழில்லையும் ஆங்கில மொ அதனால இங்கே உற்பத்தி குறைவு. இங்கே வந்து படிக்கவும் முடியல, தொழில் செய்யவும் முடியல. கொஞ்சம் பேர் போராட்டம் பண்ணி எதிர்நீச்சல் அடித்து கொஞ்சம் நெஞ்ச பேர் தான் திறமையானவர்களை திறமையானவர்கள் இங்கே உரு உருவாகுறாங்க. அதுலேயும் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அதனால் இந்தியர்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த தேவையை பூர்த்தி செய்கிற தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளிகள், அதாவது நு அறிவியல் தொழில்நுட்பம் தெரிந்த தொழிலாளிகள் இந்தியாவில் மிக மிக குறைவு.
அதனால் இந்தியர்களின் தேவையை இந்தியா இந்திய மக்களால் பூர்த்தி செய்ய முடியாது. இங்கே வந்து குறைவு. அதனால தான் வெளிநாட்டில் சீனாக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க நாட்டு தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம நாட்டு தேவையும் பூர்த்தி பண்ணுறாங்க. அங்கேருந்து நிறைய பொருட்களை இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. காரணம் காரணங்கிறது என்னென்னா, அவங்க எல்லாருமே படித்தவங்களா இருக்காங்க, திறமையான படித்தவர்களாக இருக்கிறார்கள். காரணம் இந்தியர்களால் அது முடியாது. காரணம் இங்கே உள்ள கல்வி முறை, ஆங்கில மொழி என்பது இங்கு உள்ளவர்களை படிக்க செய்ய படிக்க விடாது, இங்கு உள்ளவர்களை தொழில் செய்ய விடாது, எளிதாக அவ்வளோ எளிதாக தொழில் செய்ய விடாது. ஆங்கில மொழி என்பது மிகப்பெரிய தடையாக இருக்கும் பட்சத்தில் இங்கே விலைவாசி என்பது என்றைக்குமே வந்து சாமானியர்களுக்கு விலைவாசி என்பது சாமானியர்களால் சாமானியர் சாமானிய மக்களின் வசதிக்கு வரவே வராது. இங்கே வந்து பணக்காரங்க மட்டும்தான் இங்கே உள்ள பொருட்களை வாங்க முடியும். பெரும்பாலான மக்களுக்கு இங்கே எந்த ஒரு பொருளாக இருக்கட்டுமே அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அந்த மாதிரி தான் வந்து அப்போ ஒரு நான் ஏ இதில் வந்து என்ன ஒரு வெளிநா ஜ சீனா, ஜப்பான் அந்த நாட்டோட ஒப்பிடும்போது இந்தியர்களுடைய நிலை ஏன் இவ்வளோ பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நாட்டில் உள்ள அந்த ஆங்கில மொழி ஆதிக்கம் தான். கல்வியிலும் தொழிலிலும் நிலவுகிற ஆங்கில மொழியின் ஆதிக்கம்.